சனங்க வாங்க, நீங்க போய் படைங்க, வாங்க பெரியவங்க நீங்க போமா, போய் படைங்க, வாங்க.
சித்தப்பா திரும்ப சொல்லு சித்தியா.
ஒரு கோஷம் விடு. வாழ்க வாழ்க வாழ்கவே, கேப்டன் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
கேப்டன் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
புரட்சி கலைஞர் வாழ்கவே,
புரட்சி கலைஞர் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
சொக்க தங்கம் வாழ்கவே,
சொக்க தங்கம் வாழ்கவே.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
கேப்டன் அவர்களுக்கு வீர வணக்கம்,
கேப்டன் அவர்களுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
சொக்க தங்கத்துக்கு வீர வணக்கம்,
சொக்க தங்கத்துக்கு வீர வணக்கம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
நீங்கள் செய்த தியாகத்தை,
நீங்கள் செய்த தியாகத்தை
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
நீங்கள் செய்த தியாகத்தை,
நீங்கள் செய்த தியாகத்தை
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
செய்திடுவோம், செய்திடுவோம்,
செய்திடுவோம், செய்திடுவோம்,
செய்திடுவோம், செய்திடுவோம்,
செய்திடுவோம், செய்திடுவோம்,
மக்கள் பணியை செய்திடுவோம்,
மக்கள் பணியை செய்திடுவோம்,
செய்திடுவோம், செய்திடுவோம்,
செய்திடுவோம், செய்திடுவோம்,
மக்கள் பணியை செய்திடுவோம்,
மக்கள் பணியை செய்திடுவோம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், கேப்டன் அவர்களின் கனவை வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
கேப்டன் புகழ் வாழ்க. அடுத்ததாக முன்னாள் மாவட்ட கழக துணை செயலாளர் பாசமிகு அண்ணன் பாபுஜி அவர்கள் கேப்டன் அவர்களை பற்றி சிறிய உரை.
நமது நல்லூர் ஒன்றிய செயலாளர் அருமை உயிரின் மேலான நண்பர் சேகர் அவர்கள் சிறிய உரை.
தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவர் மாண்புமிகு டாக்டர் கேப்டன் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்தாலும் நம் இதயத்தை விட்டு அவர் இன்னும் பிரியவில்லை. அவர் அவர் செய்த தியாகம் என்னவென்றால், தமிழ் என்று சொல்லடா தமிழ் தலைநிமிர்ந்து நில்லடா என்ற ஒரு தாரக மந்திரத்தை அவர் இந்த தமிழ்நாட்டுக்கு சொல்லியிருந்தார். அதுபோல சினிமாவில் நடிக்கும்போது கூட தமிழ் படத்தை தவிர வேற எந்த மொழியிலும் அவர் நடித்ததில்லை. அவர் ஏழை எளிய மக்களுக்காகவே ஒவ்வொரு படத்திலும் பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு ஒரு படம் ஏழை ஜாதின்னு ஒரு படம் எடுத்தாரு. அது மாதிரி ஒவ்வொரு படமும் பார்த்தீங்கன்னா அவர் தயாரிப்பாளர் டைரக்டருக்கெல்லாம் அவர் இந்த மாதிரி கதை இருந்தால் தான் நடிப்புன்னு அவர் உறுதிமொழி எடுத்து ஏழைகளுக்காகவே நலத்திட்ட உதவிகள் வழங்கணும். அவர் நல்ல மனசுக்கு அவர் எப்பயுமே நம்மளோடு இருப்பார் என்று கூறி இந்த சேப்பாக்கம் பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் இந்த இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது, விளையாட்டு நிகழ்ச்சி நடக்கும்போது கூட அதை நிறுத்திவிட்டு தலைவருக்காக அஞ்சலி செலுத்த வந்திருப்பது நினைக்கும் போது அவர் மீது நீங்கள் எவ்வளவு பற்றுள்ளவர் பற்றுள்ளவராக இருப்பீர்கள் என்று எங்களுக்கு புரிகிறது. அவருக்கு நீங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அவருக்கு அஞ்சலி செலுத்துமாறு மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாநில பொதுக்குழு உறுப்பினர் கே பி எஸ் அவர்கள் ஒரு என் உயிரினும் மேலான சேப்பாக்கம் கிராம தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய பாபு நான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிறுக்குத்தனமா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனா எந்த சூழ்நிலையும் இந்த ஊருக்கு ஏதாவது நன்மை செய்யணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தான் நான் உங்க கூட இருக்கிறேன். ஆனா நீங்க என்ன வெறுக்கிறீங்களா என்னன்னு தெரியல, ஒரு சில காரணங்களால என்னை தள்ளி வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா இது கூட வந்து ஒரு நல்ல மனிதருக்கு செய்யற ஒரு நினைவஞ்சலி தானே தவிர உங்களை யாருமே இதை வந்து அவமானப்படுத்துறதோ அப்படி இப்படி எதாவது தப்பா எடுத்துக்காதீங்க. இப்ப நமது அண்ணன் திருமா அவர்கள் வந்து அழுதார், கண்ணீர் அழுதார். நான் பக்கத்திலே நின்னேன் அன்னைக்கு, கேப்டன் இறந்த அன்னைக்கு. அதை நீங்க எல்லாம் டிவியில பார்த்துருப்பீங்க. அதனால ஏன் சொல்றேன்னா, ஜாதி இல்லாத ஏழை எளிய மக்களுக்காக வாழ்ந்த ஒரு நல்ல மனிதர் தான் நமது கேப்டன். அந்த நினைவுங்கிறத விட உங்களிட நான் ஏதாவது பகிர்ந்துக்கணும். அது எனக்கு ஒரு ரெண்டு வருஷமா நான் ரொம்ப வறுமையில வாடுறதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியல, இல்லைன்னா ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அந்த வாய்ப்பு கொடுத்த உங்க ஊர் பொதுமக்களுக்கும் பெரியவங்களுக்கும் தாய்மார்களும் உங்க பாதத்தை தொட்டு வணங்குறேன். நீங்க தான் என்னை எடுத்து இனிமே கையில கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்க்கணும் அப்படின்னு நம்பிக்கையில தான் இந்த வேலையெல்லாம் நான் பண்றேன். நான் நிறைய விஷயம் நம்ம மக்களுக்கு செய்யணும், அந்த எனக்கு அந்த தெம்பை கொடுக்கணும். மற்றபடி பணம் காசு சம்பாதிக்க ஆயிரம் வழி இருக்கு. உங்களை மாதிரி ஊர் பொதுமக்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்க ஒரு வழி கூட தெரியல. ஏதாவது வாய் பேசிடுறேன், எதுவா இருந்தாலும் மன்னிப்பு பண்ணுங்க. உங்க வீட்டு பிள்ளைய என்னை நினைச்சு ஏத்துங்குவேன்னு சொல்லி இந்த அன்னதானத்தை கலந்துகிட்ட அந்த தாய்மார்கள் உங்க பாதத்தை பாலால நான் கழுவுறேன். கண்டிப்பா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அவ்வளவுதான். நன்றி.
அடுத்தபடியாக பகுஜன் சமாஜ் கட்சி ஒன்றிய செயலாளர் பிரகாஷ் அவர்கள் கேப்டன் அவர்களை பற்றி சிறிய உரை. தலைவர் அவர்கள் மக்களிடத்தில் அவ்வப்போது சொல்வார். என்ன சொன்னார்னா, வாழ்ந்தான் வாழ்ந்தான் இந்த விஜயகாந்த் மக்களுக்காகவே வாழ்ந்தான் அப்படின்னு சொல்லுவாரு. அது போல உயிரோடு இருக்கும் போதும் மக்களுக்காண்டியே வாழ்ந்தாரு, இன்னைக்கு இறந்த போதும் மக்களுக்காண்டி வாழ்ந்திருக்காரு. மதுரையில கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோடி ரூபாய் இடத்தை தாழ்த்தப்பட்ட மக்களுக்காண்டி மனப்போட்டு கொடுத்திருக்காரு எண்பத்தி ஒண்ணுலயே. இப்படி எண்ணற்ற பணிகளை மக்களுக்காண்டி செய்திருக்கிறார். ஆகவே தலைவர் அவர்கள் மறைந்தாலும் இன்றும் நம் உள்ளங்களிலும் இதயங்களிலும் வாழ்ந்து கொண்டே இருப்பார். கேப்டன் அவர்களின் புகழ் வாழ்க வாழ்க வாழ்க.
அண்ணா கரெக்ட் போதுமாண்ணா?